உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு RaasiPalangal பார்த்துக்கிட்டே வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிறந்தாச்சு ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய எல்லா விதமான கனவுகளும் காரிய வெற்றிகளும் இந்த வருஷம் நடந்து உங்களுடைய இஷ்டப்பட்ட மாதிரி இந்த வாழ்க்கை அமையட்டும் என்று நானும் என் மீனாட்சியை பிரார்த்திக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய நியூ இயர் ராசி பலன் பார்த்தாச்சு. ஓப்பன் பண்ணாலே அது மட்டும்தான் வருது. இல்லை கடுப்பாற அளவுக்கு ஓப்பன் பண்ணாலே நான் முதற்கொண்டு எல்லாரும் இந்த வருஷம் இப்படி இருக்கும், இந்த வருஷம் இப்படி இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு மாதம் எப்படி இருக்க போகுது, நான் என்னதான் பார்க்க போறேன், நம்ம ரொம்ப ஈகரா இந்த மாதம் என்ன பண்ண போறோம், பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன மாதிரியான செய்திகள்லாம் சொல்ல போகுது, இந்த மாசம் நான் அது வாங்க வேணாம், இது வாங்க வேணாம், என்னுடைய கனவுகள் இந்த மாதத்திலிருந்தே நிறைவேறுவதற்கான ஒரு பாதையை இந்த கிரகங்கள் கொடுத்து விடுமா அப்படின்ற ஆர்வத்தோடு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஜனவரி மாதம் முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரி வாங்க பார்ப்போம். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் நிறைய பயிற்சிகள்லாம் இருக்கு. அதை தாண்டி இந்த மாதம் நான் போனதுலேயே சொன்னேன், நாலு கிரகம் ஒரு இடத்துல உட்காந்து எப்படி இந்த வித்யாவை பலன் சொல்ல வைக்கலான்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ எகைன் திரும்ப அதே மாதிரி நான்கு கிரகத்தோட சேர்க்கை. கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கும் போது ரிஷபம் அப்படின்ற வீட்டில இருந்து சந்திரன் தன்னுடைய பயணத்தை இனிதே துவங்க ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, அஸ் யூஷுவல் எப்பயும் போல கேது ஐந்தாம் இடத்திலும், காலபுருஷன் ஐந்தாம் வீடான சிம்மத்திலும், ராகு வந்து பதினோராம் வீடான கும்பத்திலும் தன்னுடைய சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வக்ர சனியாக இருந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்து போன மாசமே ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் ஆயிட்டாரு. எகெயின் பன்னிரெண்டாம் வீடான மீனத்திலிருந்து சனி வந்து இப்போ தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, கம்பேக் எகெயின் திரும்ப இப்படி வந்தோம் அப்படின்னா ஒன்னா ரெண்டா மூணா நாலான்ற மாதிரி நாலு லட்டு திங்க ஆசைன்ற மாதிரி ஒன்பதாம் இடமான காலபுருஷனுக்கு தனுசு வீட்டில் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. அங்கிருந்து இது வரைக்கும் கடகத்துல இருக்க மாட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே மிதுனா வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வக்ர குரு, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனோட தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. Okay fine. இல்லை என்ன ஒரு மோர் தென் ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா, எப்பயுமே இந்த சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாளும் தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வியலை உய்விப்பதற்காக உருவாக்கப்பட்ட கிரக சஞ்சாரம் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். இந்த நாலு கிரகம் ஒரே இடத்துல இருந்து அங்கிருந்து குருவுடைய பார்வை படக்கூடிய அமைப்புல பறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் மிகச்சரியான விடியலை நோக்கிய ஒரு பயணத்தை ஆரம்பிப்பதற்கான விதையை போடக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அங்கிருந்து செவ்வாயுடைய பார்வை சனிக்கும், சனியுடைய பார்வை மித்த நான்கு கிரகங்களுக்கும் விழக்கூடிய தன்மையாகவும் இந்த வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி ஓகே, சரி வாங்க. இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்புல இந்த புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல கவனமா இருக்கலாம், எதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் அப்படின்னா வாவ், ஃபென்டாஸ்டிக்காக இருக்க போகுது. என்ன மேடம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்க போகுது? எட்டு அதெல்லாம் விடலாம். கிட்டத்தட்ட ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. ஆல்மோஸ்ட் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய கைடன்ஸ் கிடைக்கும். ஃப்ரீ அட்வைஸில் அப்படியே, ஆமாம், வேற வழி இல்லை ராஜா, சும்மா போனால் கூட கூப்பிட்டு நிற்க வச்சு உங்களை பத்து பேர் அட்வைஸ் பண்ணி காதுலேருந்து ஒய் பிளட் சேம் பிளட்னு சொல்லாமல் போக போகிறதில்ல. அதனால் ரெடி ஆகிக்கங்க. ஆரம்பிக்கும் போதே இந்த தடவை வந்து வீடியோ வேறு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால் வந்து மென்டலி ரெடி ஆகிக்கோங்க. போகிற வரவன்லாம் நம்மளுக்கு இந்த தடவை அட்வைஸ் பண்ண போகிறோம், நம்ம தலையெழுத்து அதை கேட்டே ஆகணும். அது உங்கள் தப்பு கிடையாது. இந்த நாலு பேர் இருக்காங்களா அந்த கெட்ட பசங்க, அவங்களோட தப்பு. பத்தாவது குரு உங்கள் வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய குருவோட தப்பு. அதனால் வேற வழி இல்லை, அகப்பட்டு உட்காந்து கேட்கே தீரணும். நீங்கள் சொல்லிக் கொடுக்கலான்னு போனால் அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. Whatever it is give and take policy தான் மிதுனம் எப்பயுமே. நான் சொல்லிகிட்டே இருப்பேன் இல்லையா, it's true. வாழ்வியலுக்கு அதுதான் தேவை. சும்மா என்கிட்ட ஒரு கால் கிலோ அன்பு இருக்குது, நீ வச்சுக்கோன்னா என்ன சாப்பாடை கிடைக்க போகுது? பணம் இருந்தால் தான் கிடைக்கும். அந்த மாதிரி நீ என்ன கொடுப்ப நான் என்ன கொடுப்பேன்றதுல மிதுனம் எப்பயுமே கிளியராக இருக்கும். இதுதான் நான்றதை அவங்க எப்பயுமே தெளிவாக காட்டுவாங்க. இது வந்து ஒரு ஒரு செல்ஃபிஷ் இல்லை, இது வந்து அதெல்லாம் இல்லை, கரெக்ட், அவ்வளோதான். மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக யாரை எங்கே எப்போ பிடிக்கணுன்ற கிளாரிட்டி யாருக்கு தெரியும்னா மிதுனத்துக்கு தெரியும். ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஆட்கள் மிதுன ராசிக்காரங்க. இந்த தடவை உங்களுடைய மைண்டையே ஷேக் பண்ணுற மாதிரியான சில நிகழ்வுகள் நடக்கலாம். ஸோ ஆரம்பிக்கும் போதே என்ன மேடம் நியூ இயர் ஆரம்பிக்கும் போது சூப்பர்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா எனக்கு என்ன ஆசையா சூப்பர்னு சொல்லக்கூடாது. சூப்பர்னு சொன்னாலும் திட்டுறீங்க, நல்லா இல்லைன்னு சொன்னாலும் திட்டுறீங்க, அப்புறம் என்ன தான் சொல்கிறது சொல்லுங்கள். சூப்பர்னு சொன்னாலும் என்ன சும்மா சூப்பர்னு போட்டு ஏமாத்துறீங்கன்றீங்க, நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நல்லா இல்லைன்றீங்க. அதனால முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதம் வந்து உள்ளது உள்ளபடி எல்லாத்துக்கும் சொல்லணும். அது மிதுன ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஏழாம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, ரைட்டா தப்பா? சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன ஆகும்னா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு குரு, ஓகே, இந்த பக்கம் நாலு பிளானட் இருக்கு. ராசிநாதன் போய் எய்த்தாப்புல தான் உட்காந்துருக்காரு, பயப்புல நம்மளை விட்டு ஆப்போசிட்ல இருக்கு. அப்போ என்ன ஆகும், மனசு ஒன்று சொல்லும், புத்தி ஒன்று யோசிக்கும். உள்ளுக்குள்ளேயே அந்த டைலமா வந்து ஏற்கனவே மிதுனம்னா நீயா நானா டூவல் டூவல் தான், இதுவா அதுவா இதுவா அதுவான்னு எப்பயுமே ஓடிட்டு இருக்கும். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓடப்போகிறது. ஓகே, அதன் மூலமாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சொசைட்டில ஜெயிக்கணுன்ற ஒரு நம்பிக்கை உருவாகும். ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு இந்த வருடம் எனக்கான வருடம் அப்படின்ற ஒரு ஹோப்பை கொடுக்கும். அது மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும் உங்களுக்கு. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு வேலையில் இருந்த மனக்குறை நீங்க போகிறது. பண விஷயத்துல நீங்க பட்ட எல்லா கஷ்டத்துல இருந்தும் வெளில வர போறீங்க. எட்டாம் இடத்துல போய் உட்காந்து அடுத்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது நிஜமாவே சூப்பரா இருக்கு. ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட் தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் சனியோட வீட்டில் போய் உட்காரக்கூடிய தன்மை அப்படின்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும். ஹெல்த் வைஸ் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியா போகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து இந்த ஒரு மாதம் பார்ட்னர்ஷிப்பில் கவனமாக இருங்க. இந்த வருஷம் நம்ம யாரோடையாவது ஏதாவது சேர்ந்து பண்ணலாம் நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரீகால் பண்ணுங்கள். பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி எதாக இருந்தாலும் ஓகே, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பிப்ரவரி மாதம் முடியட்டும், எதாக இருந்தாலுமே அதுக்கப்புறமா நம்ம சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சரியான டைம் பீரியடாக இருக்கும். ஹெல்த் வைஸ் எனக்கு தெரிஞ்சு பிள்ளைகளுடைய ஹெல்த்து, பிள்ளைங்களுடைய பிள்ளைங்க ஹெல்த்து, நிறைய மிதுன ராசிக்காரங்க நாற்பது வயசு ஐம்பது வயசு தாண்டவங்களும் இந்த பேரம்பேத்திக்கும் உடம்பு முடியாமல் போகிறது, அதை மாதிரி போகிறது, இந்த மாதிரி போகிறதுலாம் போன தடவை வந்திருக்கும். இந்த தடவை கொஞ்சம் அது அப்படியே நீடிக்கும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைங்களுடைய ஹெல்த்தை இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டாயமாகத்தான் இருக்கிறது. இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன் வந்து நிறையா ரத்தத்தில் சில விஷயங்களை உண்டாக்கி கொடுக்கும். ரத்தம் சூடேறும், கோவம் வரும், யாரையாவது பார்த்தாலே கடிச்சு தின்றலாமான்னு தோணும், நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கலையேன்ற மாதிரியான தன்மை வரும். இந்த வீட்டில் எல்லாருமே இந்த தடவை நீங்கள் சொன்னால் கேட்பாங்க. அது வரைக்கும் ஒரு ஜாலியோ ஜில்கான, இது வரைக்கும் வீடு தான் நம்மள கேட்காது, வெளில இருக்கவங்களாம் நம்ம பேச்சு கேட்பாங்க. வீட்டில் யாருமே மதிக்க மாட்டாங்களேன்ற மாதிரி ஓடி இருக்கும் மிதுன ராசிகளுக்கு. இந்த தடவை அப்படியே உல்ட்டாவாக நடக்குது. வீட்டில் இருக்கவங்களாம் ஐ சூப்பர், நீ சொன்னால் கரெக்டு தான் செல்லோன்ற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் வெளியில இருக்கிறவங்க அப்படியே உங்களை பார்த்து நீ இப்படி சொல்லாத, நான் சொல்கிறத கேளுன்ற மாதிரி உங்களை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அப்போ யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்ண வந்தாங்கன்னா மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. யாருக்கு? மிதுன ராசிக்காரர்களுக்கு. பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்து ரொம்ப கவலைப்படுவீங்க. எஜுகேஷனாக இருக்கட்டும், பிள்ளைங்களுடைய ஸ்டடீஸாக இருக்கட்டும், பிள்ளைங்களுடைய திருமணமாக இருக்கட்டும், இந்த பிள்ளைகள் குறித்த கவலைகள் எட்டி பார்க்கலாம். சில மிதுன ராசிகளுக்கு நிறைய பேருக்கு திருமணத்திற்கான யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த தடவை காசு அப்படின்ற விஷயத்துல இருந்த பிரச்சனையிலேருந்து வெளில வருவீங்க. நிறைய பேர் இந்த தடவை வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இறங்குவீங்க. சீட்டு பிடிப்பீங்கிறது, அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போடுறது, ஆர்டி ஓப்பன் பண்ணுறதுன்றது இந்த மாதம் இதை போகணுன்ற மாதிரி உங்களோட பிளானிங் இருக்கும். ஸோ நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வந்து ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அட்வைஸாக வரப்போது அலட்டிக்காமல் இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு வார்த்தையில் முடிஞ்சுல. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க ரொம்ப வளவள வேணாம், இதான்ப்பா பாயிண்ட், இதை பிடிச்சிக்கோ அப்படின்னா அவங்க பிடிச்சிப்பாங்க. ஸோ ஸ்வீட் அவங்க. அதனால ஒரே வார்த்தை சொல்ல நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, அதை எடுத்துக்கணுமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. அடுத்தவங்களுடைய அட்வைஸை கேட்டு சில விஷயத்தை பண்ணீர்களே ஆனால் அது பிரச்சனைக்குள்ளாகத்தான் முடியும். உங்கள் உள்ள ஒருத்தன் இருப்பான், ரொம்ப நல்லவன், அவன் என்ன சொல்கிறான்னு அதை மட்டும் கேளுங்க. மிதுன ராசிக்காரங்க எப்பயுமே அப்படியே குழம்பி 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 கடைசியில் ஒரு தெளிவு வரும். தெளிவு வரும்போது அவங்க அடிப்பாங்க. அந்த அடி ஸ்டேடியத்தை தாண்டக்கூடிய பாலாக இருக்கும். ஆனால் மற்றவங்க சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அதில் மட்டும் கவனமாக இருங்க. அம்மாவோட உடல் நலத்தில் மிகுந்த ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுடைய கழுத்து, ஷோல்ட்ரு, திடீர்னு சில பேர் கழுத்து சுளுக்கிறது, வாயில கொப்பளம் வர்றது, வயிறு பிரச்சனை பண்ணுறதுன்ற மாதிரி ஹெல்த்து வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகக்கூடிய தன்மையில் இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் பிரச்சனை வரலாம். ஏன்னா இந்த ஏழாம் இடம் தாண்டி இந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது நைட் ட்ராவலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்? மிதுன ராசிக்காரங்க.
நிறைய பேருக்கு இடுப்பு சார்ந்த வலிகள் வந்து வந்துட்டு போகும். கொஞ்சம் ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். நான் சொன்னேன், உங்களுடைய பிள்ளைங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். மற்றபடி மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. நேற்று வந்த பையன் நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறியான்ற மாதிரி சில பேர்களுக்கு கொஞ்சம் அப்படியே ரத்தம் சூடேறும். ஏன்னா செவ்வாய் அந்த வேலையெல்லாம் பார்ப்பார், கோவத்தை உண்டாக்குவார். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிதானமே பிரதானம்ன்றதை மட்டும் எப்பயுமே மிதுனம் அப்படின்னாலே ரொம்ப ஸ்டெடியாக நின்று தான் சில விஷயத்த பண்ணுவீங்க. ஆனால் இந்த தடவை பிளானட் உங்களை அப்படி பண்ண விடாது. நீ எப்படி இவ்வளோ நல்லவனாக இருந்துடலாம், நான் உன்னை ஏதாவது பண்ணுறேன் பாருன்ற மாதிரி உங்கள் மைண்டை போட்டு சில ஆக்சிலேஷனை கொடுப்பாங்க. So be careful. முதல் ஒரு பதினைந்து நாட்கள் நல்லா இருக்கு. அடுத்த பதினைந்து நாட்கள் எட்டாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, குருவோட பார்வையும் இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது இந்த டைம் பீரியட்ல. யாரை பற்றியும் காசிப் பேசாதீங்க. ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு அம்மாவா, ஒரு பிள்ளையா நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று, காசிப் நோ. நீங்கள் யாரை பற்றியாவது காசிப் ஏதாவது பேசுனீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, அடுத்து எண்ணி பத்தாவது நாள் வேலையை விட்டு வெளில வந்துடுவீங்க. யாரை பற்றியும் காசிப் பேசுகிறாங்க, யாரை பற்றி ஜட்ஜ்மெண்ட்குள்ளே வராதீங்க, யாரையும் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. ஏன்னா பிளானட் உங்களை இதெல்லாம் பண்ண வைக்கும். அதனால இந்த நேரத்தில் கவனமாக இருந்துக்கிட்டா போதும். ஆரம்பிக்கும் போதே முடிஞ்சால் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதியை கொடுக்கும். அதே மாதிரி யார் மேலாவது கோவம் இருந்ததுன்னா நான் பண்ணுற ஒரு விஷயம் உங்களுக்கும் சொல்லித்தரேன், எழுதிட்டு எரிச்சிருங்க. அதை வெளியில சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு ஒரு பேப்பர் எடுத்து நல்லா எழுதிட்டு அதை எரிச்சிருங்க, அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் சரி, அது அப்படியே போட்டோம். நம்ம எதுக்கு அதை போய் வந்து மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு. அதனால கொஞ்சம் வேகமாக சில விஷயத்தை இந்த தடவை முடிவு பண்ண வேண்டி வரும். முடிவு பண்ணுவோம். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே ஹாப்பி நியூ இயராக எல்லாரோட மைண்ட்லேயும் இருக்கும்ல, சைக்காலஜிக்கலாக அதான் இந்த வருஷமாவது உடனே ஜெயிச்சிடணும், ஆரம்பமே ஜெயிச்சிடணும். டேக் சம்டைம். ஒரு செடி வச்சோனேவா வளர்ந்துற போது அதுக்கான நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதை புரிந்து கொண்டீர்களே. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை வியத்தகு வளர்ச்சிக்குள்ள போவீங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத ஒரு வீழ்ச்சிக்குள் மற்றவர்கள் உங்களை தள்ளி விட்டுருவார்கள். கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். முதல் பதினைந்து நாட்கள் ஓகே, அடுத்த பதினைந்து நாட்கள் மிகுந்த கவனம் ஓகே. ஸோ இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம், எல்லா மாதமும் இப்படி இருக்க போதில்லை, இந்த ஒரே ஒரு மாதம் மட்டும்தான். ஸோ இந்த ஒரு மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. நீங்க யாரை பத்தியும் புரணி பேசாதீங்க. வீடாக இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நிறைய வாட்ச் வாங்க போறீங்களோ, வாங்கினீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு வாட்ச் கிடைக்கும். யாராவது கிஃப்ட் பண்ணுவாங்க, இல்லை நீங்க வாங்குவீங்க. அநேகமாக வால் கிளாக் நின்று போச்சுன்னு வால் கிளாக் மாற்றுவீங்க, வால் கிளாக்குக்கு பேட்டரி போடுவீங்க. டைம் குறித்த சில விஷயங்கள் நிகழும். நிறைய பேருக்கு வந்து திடீர்னு ஏதாவது ஒரு டெக்கர் ஐட்டம் கூட கிளாக் சம்மந்தப்பட்டு டைமிங்கோட உங்கள் வீட்டுக்கு வரும். நிறைய இந்த தடவை கடிகாரத்தோட தொடர்பு கொள்ள போறீங்க. டைம் உங்களுக்கானது அப்படின்றத இந்த தடவை காட்டக்கூடிய சமிக்கைகளாக அது வந்து சேரும். ஸோ நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டவையெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற குழந்தைங்க எப்படி இருப்பீங்க? சூப்பராக படிப்பீங்க. இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் நம்ம சொன்ன அத்தனை விஷயம் உங்களுக்கு தான். கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நாற்பது வயதை தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் கேட்டு பேசாமல் போயிடுங்க. இல்லாட்டி வம்பு வழக்கு வந்துடும். அப்புறம் சண்டை கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்மள்ட்ட சட்டை புதுசு வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. பார்த்து நடந்துக்காங்க. பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்காரு. ஓகே, அறுபது வயது தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் தேவையில்லாமல் பிள்ளைகள் கொடுத்து கவலைப்படாதீர்கள். என்னதான் யாரையும் மாற்ற நினைச்சாலும் மாற்ற முடியாதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அவங்கவுங்க மாறினாதான் உண்டு. அதனால அறுபது வயசு தாண்டவங்களுக்கு இந்த பிள்ளைகள் குறித்த கவலை, மருமகனை குறித்த கவலை, மருமகனை குறித்த கவலை, அடுத்தவங்களை பற்றியே கவலைப்படக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். நம்ம பிற கவலையே நம்மளுக்கு நாள் நம்ம உடம்பே இங்கே முட்டி வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது. அதை விட்டுட்டு எதுக்கு அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட்டு? அதனால நம்ம முட்டி வலியை முதல்ல சரி பண்ணுவோம். ஏன்னா மிதுனராசிக்காரர்கள் அறுபது வயசு தாண்டவங்களுக்கு இந்த கால் முட்டியில பிரச்சனை வரும், இடுப்பு கிட்ட பிரச்சனை வரும். அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனம் இருங்க. கொஞ்சம் சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். முடிஞ்சா அது கருப்பு திராட்சையை நிறைய சேர்த்துக்க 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 மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ரத்தம் ஊறக்கூடிய அமைப்பு கூடிய. ஏன்னா செவ்வாய் உட்காந்து ரத்தத்தை சக் பண்ணுவார். ஸோ ரத்தத்தை ஊறக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அது எந்த கோலமா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சரியான ராஜயோகம். அதை தாண்டி ஆத்தா மீனாட்சியை பிடிச்சிக்கோங்க. ஆரம்பிக்கும் போதே மீனாட்சி அம்மன் படத்தை நமஸ்காரம் பண்றதுன்னு அவள் தான் மந்திரினி, மனசுக்குள்ளிருந்து உங்களை இயக்கக்கூடிய எந்திரமாக மாறுவாள். அதனால் மீனாட்சி அம்மன் வழிபாடு இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மையும் பண வரவையும் அந்யோன்யத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய முயல் பார்ப்பீங்க. முயல் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டாக சொல்லுங்க. நிறைய முயல் பார்ப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் முயலே பார்த்துருக்காட்டி கூட இந்த தடவை முயல் பார்ப்பீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு முயல் கண்ணில் படும். இல்லை நீங்கள் போகும்போது ஏதாவது ஒருத்தவங்க கூண்டில் வச்சிருப்பாங்க, நீங்களே கூட வளர்க்கணும்னு ஆசைப்படலாம். உங்களுக்கு திறந்தா முயல் வரும். ரேபிட் மாதிரியான இமேஜ் உங்கள் கண்ணில் படும். ரேபிட் கீ செயின் கிடைக்கும். ஏதோ ஒன்று இந்த முயல் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த தடவை உங்களை கண்ணில் படும். பட்டுச்சுன்னா முயல் எப்படி துள்ளி குதிச்சுட்டு ஓட போதோ அந்த மாதிரி உன் வாழ்க்கை துள்ளி குதிச்சுட்டு ஓட தான் போகுது. இந்த இடத்துல ஸ்டக்காக நினச்சி கவலைப்படாத, எந்திரிச்சு வா நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாக பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த முயலை காட்டும். முயல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஜனவரி மாதம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது.